வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vaanga Samaikalaam Jothi's Samayal. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப விருப்பமான பீனட் பட்டர் தான் வந்து எப்படி வந்து வீட்லயே ஈஸியாக செய்யலாங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரையும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பீனட் பட்டர் வந்து ஒரு 5 நிமிஷத்தில் அவ்வளோ ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு 50 கிராம் அளவு நான் வந்து வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேங்க. இது வந்து வறுத்த வேர்க்கடலை தான், இருந்தாலும் திரும்ப ஒரு தடவை வந்து லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வறுத்து எடுத்ததுக்கு பிறகு இதில் வந்து தோல் இல்லாமல் வந்து நம்ம எடுத்துக்கலாம். தோல்னா எல்லாத்தையும் எடுத்ததுக்கு பிறகு இதை மிக்சி ஜாரில் மாற்றி இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அரைக்கிறப்பவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கொரகொரப்பாக இருக்கும். திரும்ப வந்து நம்ம அரைக்கணும். கண்டினியூவாக அரைக்காம வந்து நிறுத்தி நிறுத்தி வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிறப்ப வந்து அந்த எண்ணெய் பிசுப்போட நமக்கு வந்து கிடைக்கும். இதில் வந்து தண்ணியோ எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கசகசப்பு தன்மையாக தெரியிறப்போ நம்ம வந்து கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்க்குறோம். இந்த பீனட் பட்டருக்கு வந்து கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் சுகர் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஜாஸ்தி வந்து சுகர் போட வேணாம், லைட்டாக போட்டுக்கிட்டா போதும். அதுக்காக இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம், அல்லது வந்து தேன் கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு சக்கரை தான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து திரும்ப வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். வந்து திரும்ப இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்ததுக்கு பிறகு எவ்வளோ ஸ்மூத்தாக வந்து கிடைச்சிருக்கு பாருங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்து இப்படி கையில தொட்டு பார்க்குறப்ப அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ஒரு பட்டரை வந்து நம்ம கையில தொட்டா எந்த அளவுக்கு வழுவழுப்பு தன்மையோட சாஃப்டா இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. நம்ம வந்து கண்டினியூவா அரைச்சிக்கிட்டே இருந்தால் ரொம்ப சூடாயிடும் மிக்சி. அதனால வந்து நம்ம நிறுத்தி நிறுத்தி நம்ம இது மாதிரி அரைக்கிறப்போ வந்து அந்த பீனட் பட்டர் வந்து நமக்கு வந்து நல்ல ஸ்மூத்தா நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாக்குறது பாருங்க எவ்வளவு சூப்பரா வந்திருக்குன்னு. இதை வந்து பிரெட்ல உங்களுக்கு தடவி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து பிரெட்ல வந்து தடவிக்கலாம். இப்போ தடவி கட் பண்றேன். அவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்க. வந்து டேஸ்ட் கூட செம்ம அருமையாக இருக்குது. இது பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸில் வந்து பிரெட்டில் அல்லது சப்பாத்தியில் இதுலன்னா வந்து நம்ம தடவி ரோல் பண்ணி கொடுத்து அனுப்பலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்கி தான் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்துருப்போம். அது வந்து காசு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்லேயே செஞ்சோம்னா ரொம்ப கம்மி விலையிலே செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 5 நிமிஷத்துல வந்து இந்த பீனட் பட்டரை வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, ஆரோக்கியமானது. நம்ம வீட்லயே வந்து எல்லா பொருளுமே ஆரோக்கியமான பொருளை சேர்த்து நம்ம வந்து சூப்பரான பீனட் பட்டர் வந்து நம்ம வந்து தயார் பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு, இது குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். எல்லாருமே வந்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டயத்துலலாம் வந்து கஷ்டமே பட தேவையில்லை. நம்ம செஞ்சு எடுத்து வச்சுட்டோம்னு சொன்னாக்கா நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து பிரெட்லேயோ சப்பாத்திலேயோ இல்லை பிஸ்கட்லேயோ எதுலனாலும் தடவி நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு ஆரோக்கிய சமையலோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.